அன்பு உள்ளங்களுக்கு மீண்டும் அறிவிப்பு, யாரும் எழுந்திருக்க வேண்டாம், அப்படியே அமைதியா இருங்க கடைசி வரைக்கும். எந்த பாக்ஸ்லயும் யாரும் எழுந்திருக்க வேண்டாம். உங்களுக்கு நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு அற்புதமான நிகழ்வு. கடந்த ஆண்டு நம்முடைய நிகழ்ச்சிகளில் எவ்வாறு அமைதி காத்துக் கொடுத்தது போல் இந்த ஆண்டும் தொடர்ச்சியாக இந்தியாவிலே புகழ்பெற்றுக் கொண்டு வருகிற ஒரு அற்புதமான நிகழ்விலே பக்த கோடி பெருமக்கள் அமைதி காத்துக் கொடுக்க சீர்மிகு காவல். நீங்க அமைதியா இருக்குது இந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய புண்ணியம். இந்திய அளவுல பேர் வாங்கியிருக்காங்க பாருங்க. சீர்மிகு நம்முடைய குலசை அடுத்த நபருக்கு இடையூறு இல்லாம எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுதுதான் ஒரு கோடி புண்ணியம். ப்ளீஸ் தம்பி, இங்க இருக்கிற இளைஞர்கள் கொஞ்சம் பாருங்க, நீங்களே ஸ்பெண்ட் பண்ணிருங்க. நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். யாரும் தள்ள வேண்டாம், தயவு செய்து சொல்றோம், தள்ள வேண்டாம். நீங்க ஒரு நபர் மேல சாஞ்ச கூடாது. உங்க பெருவிரல ஊனி நில்லுங்க. அடுத்தவங்களுடைய பொசிஷன் நாடி வைக்க வேண்டாம்.
முன்னாடி உட்காந்துட்டு எந்திரிச்சுட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அம்மா உட்காருங்கம்மா, தயவு செஞ்சு உட்காருங்க. கூட்டத்துல சாமி வர நேரத்துல உட்காருங்க, பரவாயில்ல, தூக்கி கட்டிட்டு உட்காருங்க.
வேண்டுதல் பண்ணுங்க, உங்க தியாகம் நிறைவேறுவதற்காக. அதிக நாள் ஆற்றலோடு காத்துக் கொண்டிருக்கிற சிந்தனைக்கு அமைதி காத்துக் கொடுங்க. பேரிகார்டு பக்கத்துல நிக்கிறவங்க தயவு செய்து அதை அப்படியே ஸ்டெண்ட் பண்ணி பெருவிரல ஊன்றி அப்படி தள்ளாமல் இல்லைங்க. யாருக்கும் எந்த விதமான இடையூறு இருக்கக்கூடாது. அதான் அந்த அற்புதமான வேலைகள்ல நம்முடைய சீர்மிகு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பாகவும் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மூலமாகவும் ஒரு அற்புதமான இந்த தெய்வீக வழிபாடிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஐயா, அந்த முக்கில் நிக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் கூட்டங்கள் நிக்கிறவங்க கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் ஸ்ட்ரென்த் பண்ணிருங்க ஐயா. எனக்கு கொஞ்ச நேரம் தான், கொஞ்சம் ஸ்ட்ரென்த் பண்ணிருங்க.
ஏம்மா, என்னம்மா தள்ளுற?
கைய மறைக்க கூடாது.
நாங்க மறைக்கிறோம், நாங்க மறைக்கிறோம், நீங்களா மறைக்கிறீங்க.
அண்ணே அப்படியே உட்காருங்க.
இந்தியா எங்கும் பேர் வாங்கும் நமது தூத்துக்குடி மாவட்டத்திலேயே குலசேகர பட்டணத்திலே குடியிருந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கெல்லாம் ஆறுதல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான முத்தாரம்மனுடைய ஆசியும் அருளையும் இதோ பெறுவதற்காக அமர்ந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான உள்ளங்களுக்கு இந்த அமைதியான சூழலிலே நிச்சயமாக உங்களுக்கான ஆசீர்வாதங்கள் கிடைக்க இதோ காத்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக சைடுல நிற்கிற பக்தகோடி பெருமக்கள் அப்படி பெருவிரல ஊன்றி நீங்க தனி நபராக செட் பண்ணிடுங்க. அடுத்தவங்களுடைய முதுகுல கை வச்சு சாய்க்க வேண்டாம்.
எப்பா அந்த புது சட்டை செல்லு வேணுமா வேணாமா?
அப்படி யாரும் தள்ள வேண்டாம். டவர்ல யாரும் ஏற வேண்டாம். டவர்ல, லைட் டவர்ல யாரும் ஏறக்கூடாது. லைட் டவர்ல யாரும் ஏற வேண்டாம். கொஞ்சம் சாமி ஆடுறவங்க தயவு செய்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அமைதியான முறையில கொஞ்சம் உள்ள இருந்து நீங்களாவே செட் பண்ணிக்காங்கம்மா. மற்றவங்களுக்கு இடையூறு கூடாது. ஏன்னா சாமியினுடைய தரிசனம் எல்லாத்துக்கும் கிடைச்சிட்டு இருக்குது. அப்படியே அமைதியா இருங்க. அப்படியே கொஞ்சம் உள்ளார்ந்த நிலைகள்ல எல்லாருக்குமே அந்த அருள் கிடைக்கணும். அதை வேண்டிக்காங்க. உள்ள இருந்து சாமி ஆடுறவங்க எழுந்திருச்சு ஆட வேண்டாம். உள்ளார்ந்த நிலைகள்ல இந்த அருளும் ஆசியும் எல்லாருக்கும் கிடைக்கும். அப்படியே செட் பண்ணிக்காங்க. தயவு செய்து அப்படி காத்துருங்க. முழு ஒத்துழைப்பு கொடுங்க. நம்முடைய சீர்மிகு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையானது உங்களுக்கான சிறந்த முறையில பாதுகாப்பு பணி, மக்கள் அமர்வதற்கான சிறந்த வழிமுறை நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருடைய வழிமுறையோடு ஒழுங்குமுறை செய்யப்பட்டு மக்கள் அமைதி காத்து தெய்வீக சக்திகளை பெற்றுச் செல்வதற்காக வந்திருக்கிறோம். கொஞ்சம் அமைதியா இருங்க ஐயா, பிளீஸ். கொஞ்ச நேரம், கொஞ்சம் ஒரு 5 நிமிடம் அமைதியா இருங்க. அப்படி கொஞ்சம், அப்படி கொஞ்சம் அமைதியா இருங்க. அந்த பக்கத்துல இருக்கிறவங்க, ரோட்ல இருக்கிறவங்க. ஐயா, நீங்க ஆம்புலன்ஸ் இருக்கிற அவர் கொடுங்க. வேடம் அணிந்திருக்கிற மாறுவேடர் ஐயா, அந்த பாக்ஸை பிடிக்காதுங்க. ஆம்புலன்ஸ். மின் டவர்ல யாரும் உயர ஏறக்கூடாது. தயவு செய்து. இது ஒரு அற்புதமான நிகழ்வுல கலந்து இருக்கிறோம். மின் டவர்ல யாரும் ஏற வேண்டாம், யாரும் எழுந்திருக்க வேண்டாம். உண்மையிலேயே ஒரு தமிழ்நாடு அளவில பெயர் வாங்கிட்டு இருக்கிறோம்னா அது தூத்துக்குடி மாவட்டம் அப்படின்னா உண்மையிலேயே இந்த மக்களை வச்சுதான். பக்தகோடி மக்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான மக்களுக்கு உங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாகவும் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பாகவும் நீங்க தான் பாதுகாப்பா இருக்கணும்.
கரெக்டா வந்துடணும்.
உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளுமே ட்ரோன் கேமரா மூலமாகவும் எல்லா அனைத்து விதமான கேமராவும் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அப்படி அமைதியா இருங்க, யாரும் எழுந்திருக்க வேண்டாம். அந்த உட்கார ரோட்ல நிக்கிற உட்காருங்க. யாரும் எழுந்திருக்க வேண்டாம். இந்த ரோட்டு மேல இருக்கிறவங்க ஐயா, அவங்க சொல்லுங்க, முன்னாடி இருக்கவங்க அப்ப உட்கார சொல்லுங்க. யாரும் எழுந்திருக்க வேண்டாம், தயவு செய்து யாரும் எழுந்திருக்க வேண்டாம். இந்த ஒரு குடம் பால்ல ஒரு குடம் விஷம் ஊத்துற மாதிரி யாராவது ஒரு நபர் இருந்துச்சுன்னா அசிங்கமாயிரும். அது தேவையில்லை. தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுக்கு வேண்டுதலுக்காக அமர்ந்திருக்கிற அனைத்து பக்தர்கள் பொதுமக்கள் தயவு செய்து முழு ஒத்துழைப்பு கொடுங்க. யாரும் எழுந்திருக்க வேண்டாம். எந்த பாக்ஸ்ல நீங்க யாரும் நினைக்கிறேன். இதான் ஒரு அற்புதமான நிகழ்வு. முடியும் தருவாயிலும் யாரும் எழுந்திருக்காம ஒரு அமைதியான சூழலை கடைபிடிக்கணும். அதான் முக்கியமானது.
இல்ல நவுண்டு போட உள்ள போட்டோம்.
மரத்துக்கு பக்கத்துல இந்த பில்டிங் மேல நிக்கிறவங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும் தம்பி. அங்க நிக்கிறவங்க, பூங்காவோட மேல நிக்கிறவங்க கொஞ்சம் பாதுகாப்பா நில்லுங்க. மரத்து கிளைகள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும். எல்லாமே உங்க போட்டோல உங்க முகம் அப்படியே தெரியுது. யார் யார் மரத்துல இருக்கிறீங்க, பில்டிங் இருக்கிறீங்க எல்லாமே. பெண் பக்தர்கள் கழுத்துல தங்க நகைகள் போட்டுக்கிறீங்கன்னா முந்தானை சேலை வச்சு நல்லா மூடி மறைச்சு வச்சுக்கிறணும். பாதுகாப்பா இருக்கணும். தெய்வீக சிந்தனையில இருக்கிறீங்க. உங்களுடைய பார்வைகள், உங்களுடைய எண்ணெல்லாம் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. உங்களுடைய பொருளையும் அப்பப்போ நீங்க செக் பண்ணி பாதுகாப்பா வச்சுக்கணும். கையில வச்சிருக்கிற செல்போன், மணி பர்ஸ், செல்போன்.
ஏச்சி, பாத்துட்டீங்களா?
வெட்டிட்டா? வெட்டியாச்சா? வெட்டிட்டா?